இதை உலக மக்களுக்கு நான் சொல்லாமல் விடவே மாட்டேன். இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதாவது ரேஷன் கடையில் இத்தனை வருஷமாக நீங்கள் மட்டும்தான் குடும்ப தலைவியாக வாங்கிட்டு இருக்கீங்க. இதில் வந்து ஒரு பேர் ஒன்று இருக்குது, ஹஸ்பண்ட் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அந்த ஹஸ்பண்டை கொஞ்சம் அமுச்சு விடுங்க, கைரேகை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களேன்னு அமுச்சு விட்டேன் இவரை. சரி போகிறதான் போறியே, அப்படியே போயிட்டு பருப்பு சர்க்கரை எல்லாம் வாங்கிட்டு வந்துடுன்னு சொன்னால் அங்கே போய் நின்றுக்கிட்டு என்ன சொல்கிற, என்ன ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்களா, காசு கேட்குறாங்க, இதை நீ சொல்லவே இல்லை, ரேஷன் கடைனா ஃப்ரீயாக தானே தருவாங்க அப்படிங்கிற. இப்போ நீ என்ன சொல்கிறன்னா, இந்த வீடியோவின் மூலமாக தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு சொல்லு, ரேஷன் கடையில் வந்து ஃப்ரீயாக தருவீங்கன்னு தான் நான் இத்தனை வருஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து காசு வாங்குறீங்களே, என்ன தலைவரேன்னு கேளு.
ஏன் பேக் குடுறி.
இதில் இருந்து தெரியுதா நீ என்ன லட்சணத்தில் குடும்பம் பண்ணுற அப்படின்ட்டு? ரேஷன் கடையில் உனக்கு எல்லா நேரமும் உனக்கு சக்கரை பருப்பு ஃப்ரீயாக தருவாங்களா?
அங்கே சுற்றி இங்கே சுற்றி எனக்கு கடைசியாக ரேஷன் கடைக்கும் போக விட்டல நீங்கள். குடுறீங்க பேக் குடுறி.
இதை என்ன சொல்கிறது, 13 வருஷத்தில் இன்றைக்கி தான் நீ ரேஷன் கடைக்கு போயிருக்க.